Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை அருகில் உள்ள கருப்பூர் ரவுண்டானாங்க. இந்த கருப்பூர் ரவுண்டானாலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற த்ரீ பிஹெச்கே ஹவுஸு. இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாம் ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் கார்த்திக் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. இந்த கார்த்திக் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற த்ரீ பிஹெச்கே ஹவுஸு. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. எலிவேஷன் ஏரியாங்க இது. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two wheeler parking, car parking வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் அறுபது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹவுஸ் தாங்க ஹவுஸோட மெயின் டோருங்க. சிங்கிள் டோரில் டிக்கெட் டோர்லாம் பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக அவங்க லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் டென் இயர்ஸுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸுங்க. இது கிச்சனுங்க. நம்ம என்னோட தசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்ததுங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, லோ சீலிங் வசதி, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, வென்டிலேஷனுக்கு டூ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ, கபோர்டு, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது வாஷிங் மிஷின் ஏரியாங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான கொல்லை வசதி இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சங்க. நெகோசியபிள் தான் ப்ரைஸு, பேசிக்கலாங்க. பேக் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேசியஸான இடம் இருக்குதுங்க. ஸ்டார் கேஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரோட மெயின் டோருங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஹாலு, கிச்சனு, டபுள் பெட்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற அளவுக்கு எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
இது ஹாலுங்க. இது இது ஒரு பெட்ரூம்ங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ யூனிட் பெரிய பேனல் விண்டோ, டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ventilation window, multi colour painting, things வச்சுருக்கான cupboard வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் தாங்க. இது கிச்சனுங்க. இது கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்க கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ யூனிட் பெரிய பேனல் விண்டோ, லாப்ட்டு, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது பாத்ரூம்ங்க. இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. இது டெரஸ் ஏரியாங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.